ராகுல் காந்தி தலையில் பேரிடியை இறக்கிய சபாநாயகர், மொத்தமும் காலி. அதிரடியில் இறங்கிய amitshah. முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தியின் பேரனும் நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சித் தலைவருமான ராகுல் காந்தி அண்மையில் அமெரிக்கா சென்றிருந்த போது பேசிய சில பேச்சுக்கள் மிகவும் ஆபத்தானவையாக இருக்கிறது. குறிப்பாக அவரது பாட்டியின் படுகொலைக்கு காரணமான காலிஸ்தான் பிரிவினைவாதிகளை தூண்டிவிடும் வகையில் அவரது பேச்சு அமைந்திருக்கிறது என குற்றச்சாட்டுகள் எழுந்த நிலையில் தற்போது ராகுல் காந்தி எதிர்க்கட்சித் தலைவராகவும் இருப்பதால் பிரச்சினை தீவிரமடைந்திருக்கிறது. அமெரிக்கா பயணம் சென்றிருந்த ராகுல் காந்தி இந்தியாவை பற்றி விமர்சிப்பதும் இந்தியாவிற்கு எதிரான சர்ச்சை கருத்துக்களை பதிவிடும் ஒரு கட்சியின் தலைவரை சென்று சந்தித்திருப்பதும் பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. ஜம்மு காஷ்மீர் தேர்தல் நடைபெற்று வரும் நேரத்தில் பாகிஸ்தான் நாட்டிற்கு ஆதரவாகவும் பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்துள்ள காஷ்மீர் போக் பகுதிக்கு பயணம் மேற்கொண்ட இல்ஹான் உமர் என்ற அரசியல் கட்சி தலைவரை சந்தித்து பேசியிருக்கிறார் ராகுல் காந்தி. இதற்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தது. ராகுல் காந்தி ஜனநாயகத்தை காக்க இந்திய அரசுடன் காங்கிரஸ் யுத்தம் நடத்தி வருவதாக குறிப்பிட்டார். இந்த யுத்தம் இந்தியாவில் சீக்கியர்கள் தலைப்பாகை அணிய அனுமதிக்கப்பட வேண்டுமா? சீக்கியர் என்ற முறையில் அவர்கள் கரத்தில் கங்கணம் அணிய அனுமதிக்கப்படுவார்களா? அவர்கள் சுதந்திரமாக குருத்வாராக்களுக்கு சென்று வழிபட அனுமதிக்கப்படுகிறார்களா என பேசியது பெரும் விவாத பொருளானது. இந்தியாவில் தற்போது சீக்கியர்கள் பரிபூரண சுதந்திரத்தோடு வாழ்ந்து வரும் நிலையில் ராகுலின் பேச்சு முரண்பாடாக இருக்கிறது. அவர் திட்டமிட்ட நோக்கத்துடன் தான் இந்தியாவுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் இவ்வாறாக பேசியிருக்கிறார். பிரதமர் narendramodiயின் உலகளாவிய செல்வாக்கை சரியச் செய்வதும் அதற்கு அந்நிய மண்ணில் சிதறுண்டு கிடக்கும் இந்திய வெறுப்பாளர்களின் ஆதரவை பெருக்குவதும் தான் ராகுலின் இலக்கு என விமர்சனங்களும் எழுந்தது. இதற்கிடையே அமெரிக்க வாழ் வெளியுறவுத்துறை நிபுணர் ஒருவர் டிவி விவாதத்தில் பேசும்போது ராகுல் காந்தி இந்திய எதிர்க்கட்சித் தலைவர் என்று நம்பவே முடியவில்லை. அவர் பேசிய ஒவ்வொரு வார்த்தையும் இந்தியா அதன் ஜனநாயகத்தின் மீதான மரியாதையை அழித்து விட்டது. அவருடைய பெயரில் மாத்திரம் காந்தி என்ற பெயர் இல்லை என்றால் அவர் தெருவில் ஏலம் போடுபவர் போல இருந்திருப்பார் என்று ஏளனமாக விமர்சனம் செய்தார். அவர் பெயர் சஜிதாரர், அவர் ஒரு பாகிஸ்தானியர். ஒரு பாகிஸ்தானியரே அதிர்ச்சியடைந்து கோபமாக பேசும் அளவுக்கு நம்முடைய மானத்தை மட்டுமல்ல தனது மானத்தையும் கூட அமெரிக்காவில் கப்பலேற்றிவிட்டு வந்திருக்கிறார் ராகுல் காந்தி. இதனைத் தொடர்ந்து அமெரிக்காவில் இந்தியாவை அவதூறாக பேசியதற்காக ராகுலின் பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய கோரி மக்களவை சபாநாயகர் ஓம் பிர்லாவுக்கு கடிதம் எழுதப்பட்டிருக்கிறது. இது பெரும் பரபரப்பையே கிளப்பியிருக்கிறது. ராகுல் காந்தி குறித்து மக்களவை சபாநாயகருக்கு பாஜக எழுதியிருக்கும் கடிதத்தில் கூறியிருப்பதாவது: ராகுல் தனது பதவியை தவறாக பயன்படுத்துகிறார். அவர் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவியிலிருந்து விலக வேண்டும். ஒரு பொறுப்புள்ள இந்திய குடிமகன் என்ற முறையில் ராகுல் வெளிநாட்டு மண்ணில் இந்தியாவை அவதூறாக பேசுவது எந்த வகையிலும் சரியானது அல்ல. இது போன்ற கருத்துக்களை ராகுல் கூறுவதால் நாட்டின் சர்வதேச உறவுகளை அது பாதிக்கக்கூடும்.
இது தேச விரோத செயல், நாட்டின் நற்பெயருக்கு சேதம் விளைவிப்பதை கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் நியாயப்படுத்த முடியாது. ராகுலின் பாஸ்போர்ட்டை ரத்து செய்ய வேண்டும். இவ்வாறாக அதில் கூறப்பட்டுள்ளது. மேலும் ராகுல் காந்தியை என் ஐ ஏ விசாரணைக்குள் கொண்டு வர வேண்டும் என கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. இதுகுறித்து amitshah ஆலோசித்து வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.